சீரரா செல்வம் போல் சேர்க்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இன்றைய சந்திப்பிலே இந்து மதம் சந்திக்கும் இன்னொரு பிரச்சனையை பற்றி அலசி பார்க்க இருக்கிறோம். அது என்னென்னா, இந்த வர்ணாசிரம தர்ம சமூக அமைப்பிலே தொழில்கள் பிரிக்கப்பட்ட விதம் நியாயமற்றது என்று பகுத்தறிவாளர்கள் குறை கூறுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட வம்சத்தினர் வந்து அவங்க அப்பாவுக்கு பின்ன மகன், மகனுக்கு பிறகு பேரன், அவங்களே ராஜாவாக இருந்துக்கணுமா, மொத்தமாக ராஜாவாகக்கூடாது? அப்போ ஜனநாயக நாட்டில் எப்படி யார் வேணாலும் ஒரு பதவியில் போய் உட்காரலாம்னு இருக்கு இல்லையா? அந்த ஒரு பொது நீதி அங்கே இல்லை. அதே மாதிரி வேதம் ஓதுறது, கோயில் கைங்கரியம் ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் பண்ணணும். அப்புறம் வந்து பொருளாதாரத்துறையிலே வைசியர்களுக்கு தான் டாமினேஷன் இருந்தது. தொழில்கள் பிரிக்கப்பட்ட விதம், அதுவும் குறிப்பாக நான்காம் வருணம் ஐந்தாம் வருணத்தினர் செய்த தொழில்களை மேல் வருணத்தினர் செய்யவே இல்லை. இது அவங்களுக்கு தான், இது இவங்களுக்கு தாங்கிற ஒரு பாகப்பிரிவினை, அது நியாயமா? இன்றைக்கி மேல் நாடுகளை பாருங்கள், எந்த நாடுகள் வேணாலும் போங்க, யார் வேணாலும் என்ன தொழில் வேணாலும் செய்யலாம். என்ன பிரிவை சேர்ந்தவனும் என்ன உயர்ந்த தொழிலும் பார்ப்போம், பணம் சம்பாதிப்போம். இந்த பிரிவினை இல்லை. அது இந்து மதத்துக்கு ஒரு பெரிய மாசு என்கிறார்கள். எனவே இந்து சமுதாயத்திலே தொழில்கள் பற்றி இன்று பார்க்கலாம். இப்போது என்ன அப்படின்னா, கொஞ்சம் நுணுகி பார்க்கிற போது ரிஷிகள் ஒரு நோக்கமுடையவர்களாக இருந்தார்கள். அது என்னவென்றால், ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்து சமுதாயம் ஒரு பொருளாதார வளம் பெற்ற சமுதாயமாகவும் ஒரு அமைதியான சமுதாயமாகவும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அப்போ அவங்க கணக்குப்படி என்ன அப்படின்னா, ஒரு தொழிலில் ஒரு ஒருவன் திறமை உள்ளவனாக இருந்தால் அந்த திறமை ஒரு யுனிக்காக தன்னந்தனியாக இவன் தான் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு லெவல் இருக்குது. எந்த தொழிலையும் சாதாரணமாக செய்கிறது, அதாவது நாற்பது மார்க் அறுபது மார்க் வாங்குகிற மாதிரி செய்கிறது, அப்படி இல்லாமல் எண்பது தொண்ணூறு மார்க் நூறு மார்க் வரைக்கும் வாங்கலாங்கிற மாதிரி அப்படி திறமையாளர்கள் இருக்கிறாங்க ஒரே தொழிலில். இன்றைக்கும் நம்ம பார்க்கலாம், நம்ம நாட்டிலையும் பார்க்கலாம், மற்ற நாடுகள்லையும் பார்க்கலாம். நம்ம நாட்டு ரிஷிகள் என்ன ஆசைப்பட்டார்கள் என்றால், கிளாஸ் ஒன் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லா தொழிலையும் இருக்கணும். அதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தார்கள். தொழில் திறமை என்பது இப்போ நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, நாம் பிறந்த பிறகு நம்ம பயிற்சி பெற்று சகவாசத்தினாலும் அனுபவத்தினாலும் அதில் திறமை அடைகிறோம் அப்படின்னு நாம் புரிஞ்சு வச்சுருக்கோம். அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு இன்றைக்கி. ஆனால் நம் நாட்டு ரிஷிகள் என்ன கண்டார்கள் என்றால், ஒரு குறிப்பிட்ட தொழிலை ஒரு தலைமுறையைச் சேர்ந்தவர்கள், ஒரு பரம்பரையைச் சேர்ந்தவர்கள், பாட்டன் முப்பாட்டன் தகப்பன் பேரன் என்று அவர்களே செய்து வந்தால் அந்த பரம்பரையில் இருக்கிறவர்கள் நியாயத்துக்கு கட்டுப்பட்டு நெறி தவறாமல் வாழ்ந்தார்களே என்றால் அந்த துறையிலே அவர்களுக்கு நிகராக அதே சமுதாயத்திலே வேறு யாரும் வர முடியாது. The best performer அப்படிங்கிற பேர் அவங்களுக்கு ஈஸியாக வரும். குலவித்தை கல்லாமல் பாகம்படும், மீன் குஞ்சுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்லை. அதனால் அவங்க தகுதிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஒரு ஆட்சி பொறுப்பு அல்லது யாகங்கள் செய்யும் ஒரு வைதிக பொறுப்பு அல்லது பொருளாதாரத்துறையிலே மேம்பட்டு நிற்கும் வியாபார திறமை அல்லது விவசாயம் அல்லது சிற்பம் அல்லது கட்டடத் தொழில் அல்லது முடிவெட்டும் தொழில் அல்லது வைத்திய தொழில், எந்த தொழிலாக இருந்தாலும் ஒரு மனிதன் தன் தலைமுறையிலே தலையெடுத்து கற்றுக்கொண்டு அதை சமுதாயத்திலே அரங்கேற்றினான் என்றால் அதில் அவன் அடையக்கூடிய ஒரு மட்டம், லெவல், அதை விட அவன் பரம்பரை பரம்பரையாக அதை பார்த்து வருவானே என்றால் அதன் மூலம் அவன் அடையக்கூடிய உயரம் இருக்கே அது ரொம்ப அதிகம் என்பதை அனுபவத்தில் பார்த்தார். சிற்பம் எடுத்துக்கோங்க, பரம்பரையாக சிற்பியாக இருக்கிறவனுடைய பரம்பரையில் அவனுக்கு அடிப்படைகளுக்கு அதிகமாக காலம் செலவழிக்க வேண்டியதில்லை சொல்லித்தர்றதுக்கு, அவனுக்கு இயல்பாகவே வரும். மீனவர்கள் மீன் பிடிக்கிற மாதிரி, ஓவியர்கள் ஓவியம் வரைகிற மாதிரி, வைத்தியர்கள் வைத்தியம் பார்க்குற மாதிரி, அது அந்த ரத்தத்திலேயே அந்த ஜீன்லேயே வந்துடுது அந்த ப்ரொஃபஷன். இன்றைக்கும் பார்க்கலாம், ஒரு குறிப்பிட்ட தொழில் செய்கிறவனுடைய மகன் அந்த ஜீன் உள்ளவனாக இருக்கிறதுனாலே அவனுக்கு மற்றவர்களை விட அந்த தொழில் ஈஸியாக வரும். அப்போது பலவிதமான தொழில்கள் உள்ள இந்த சமுதாயத்திலே ஒவ்வொரு பரம்பரையும் ஒரு தொழிலில் ஸ்பெஷலைஸ் பண்ணிச்சுன்னு சொன்னால் அதில் அந்த பரம்பரை, அந்த தலைமுறையானது தி பெஸ்ட்டாக இருந்தது. அன்லைக் டுடே. இப்போ இன்றைக்கி எடுத்துக்கோங்க, இன்றைக்கி நம்ம தகுதிக்கு முக்கியத்துவமே கொடுக்கறதில்ல. ஒரு மனுஷன் வந்து சராசரி மார்க் வாங்கி பாஸ் பண்ணால் அவனும் பிடெக்கு என்ஜினியர் தான். ரொம்ப கிளாஸ் ஒன் பெர்ஃபார்மன்ஸ் உள்ள ஒருத்தன் ஒரு யூனிவர்சிட்டி லெவலில், ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் அதே பிடெக்கை முடித்தான்னா அவனும் பிடெக்கு தான். ரெண்டு பேருக்கும் ஒரே இன்ஜினியருங்கிற தகுதி தான். அப்போது நடைமுறையிலே அதிக திறமையாளன் தன்னுடைய திறமையை காட்டி மூவ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி மேலே வந்தால் தான் உண்டு. இல்லைன்னா நாற்பது மார்க் என்ஜினியரும் நூறு மார்க் என்ஜினியரும் ஒரே கேடர் தான் இந்த சமுதாயத்தில். அப்போ என்ன ஆகுதுன்னா, எவன்லாம் பிடெக் முடிக்கிறானோ அவன்லாம் என்ஜினியர் தான். அடி மக்கா இருப்பான், ஏதோ அதிர்ஷ்டத்தில் பாஸ் பண்ணியிருப்பான், அவனும் என்ஜினியர் தான். அந்த மாதிரி இன்றைக்கி நாம் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த காலத்தில் அப்படி இல்லை. நம்ம நாட்டில் இன்றைக்கி சித்திரமோ சிற்பமோ வைத்தியமோ சங்கீதமோ நாட்டியமோ எல்லா துறைகளிலும் இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் நம்ம நாட்டில் இன்றைக்கி கலைஞர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவுக்கும் இவங்கெல்லாம் தோற்று போன கலைஞர்கள், இவங்க வெற்றி பெற்ற கலைஞர்கள் இல்லை. இவங்களுக்கு முத்தாத்தா காலத்துலலாம் இவங்க ஓகோன்னு இருந்தாங்க. இன்றைக்கி அந்தளவு பெர்ஃபார்மன்ஸ் அவங்க கொடுக்க முடியல. ஆனால் இதுவே யானை படுத்தா குதிரை மட்டங்கிற மாதிரி இன்றைக்கி உலகத்தினரை மூக்கின் மேல் விரல் வைத்து ஆச்சரியப்பட வைக்கிறது. இது எப்படி வந்தது? அந்த பாரம்பரியம்தான். இப்போது எல்லோரும் எந்த தொழிலுக்கும் போகலாம் அப்படிங்கிற போது என்ன ஆகுதுன்னா, உடல் உழைப்பு குறைவாக இருக்கிற சொகுசு அதிகமாக இருக்கிற தொழிலுக்கு தான் கிராக்கி வரும். இப்போ வந்து வெயிலில் காயணும், மண்வெட்டி பிடிக்கணும், உடல் உழைப்பு அதிகமாக இருக்குங்கிற மாதிரி தொழில்களுக்கு டிமாண்ட் இருக்காது. அதான் பார்க்குறோமே, எல்லோரும் வந்து ஒரு குறிப்பிட்ட துறைக்கு போகிறாங்க. சீட் ஒர்க்கர் ஆகணும், நிழலில் ஏசியில் உட்காந்து வேலை பார்க்கணும், அலுப்பு இல்லாமல் வாழணும், அதுதான் விரும்புகிறாங்க. இப்போது எங்கள் தாத்தா முத்தாத்தாலாம் வந்து ஒரு சிற்பியாக இருந்தார் அல்லது விவசாயியாக இருந்தார் அல்லது வைத்தியராக இருந்தார் அப்படின்னா எனக்கு அது பிடிக்கிறது இல்லை. எனக்கு நான் ஒரு அம்பிஷன் வச்சுருப்பேன், ஒரு ஒயிட் காலர் ஜாப், ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் ஆகணும், அல்லது வீடு வீடாக போய் கும்பிடு போட்டு அரசியல்வாதி ஆகணும். நான் அந்த மாதிரி ஒரு அம்பிஷன் வச்சுருப்பேன்.
அப்படி ஒரு நிலைமை வர்றதுனால என்ன ஆகுதுன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏற்படுது. ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு தான் மவுஸ் ஜாஸ்தின்னா அந்த இடங்கள் வெகு சீக்கிரம் நிரப்பப்படுகின்றன. அப்போ போட்டியாளர்கள் காத்திருக்கிறார்கள். அவங்க நாங்கள் வேறு வேலைக்கு போக மாட்டோம்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா தான் முடி வெட்டிக்கிட்டு இருந்தார், நான் முடி வெட்டணுமா, நான் வந்து ஐஏஎஸ் முடிக்க போகிறேன், எல்லோரும் இப்படியே பேசுகிறாங்க. அந்த காலத்தில் இந்த காம்ப்ளெக்ஸ் இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், அந்தந்த பரம்பரை தொழிலை அவரவர்கள் பாருங்கள், அதில் வந்து உயர்வு தாழ்வு இல்லை என்று சமுதாயம் ஒத்துக்கொண்டு இருந்தது. அதனால தான் வந்து நெசவாளி வள்ளுவருக்கு அவ்வளோ மரியாதை கிடைச்சிது. திருமங்கை ஆழ்வார் மிலேச்சர் தானே, அவர் சத்திரியர் இல்லையே, அவர் வீரத்தினால மேலே வந்தார். எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் இருந்தால் அவன் ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடுவான். கம்பர் என்ன பிறவி புலவரா பிராமணனா? இல்லை, அவர் அந்த ஜாதியில் பிறக்கலை. பல்வேறு ஜாதியில் பிறந்தவர்கள். ஒட்டக்கூத்தர் என்ன ஜாதி? எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட் இருந்தால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக அங்கே போய் ஒதுங்கிடுவாங்க. அதர்வைஸ் அந்தந்த பாரம்பரியம் காக்கப்பட்டு வந்தது. அதில் என்ன ஒரு நன்மைன்னு சொன்னால், வேலையில்லா திண்டாட்டம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்கும். எங்கள் அப்பாவுடைய தொழில் நான் பார்க்குறேன் என்கிற ஒரு நிலைமை இருந்ததுனாலே வறுமையில் கஷ்டப்பட்டவர்கள் இருந்தார்கள். ஆனால் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டவர்கள் அந்த காலத்தில் இருந்ததாக எந்த இலக்கியத்திலும் இல்லை, எந்த புராணத்திலையும் இல்லை. இப்போது இதில் வந்து என்ன ஆகுதுன்னா, தகுதி இல்லாமல் யாரும் எந்த தொழிலுக்கும் வரலாங்கிற போது இப்போ வந்து லஞ்சம் கொடுக்குறாங்க, சிபாரிசு பண்ணுறாங்க, ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸுக்கு போயிடுறாங்க. ஒரு லஞ்சம் வாங்கி இன்ஜினியர் ஆனவன் ஒரு பாலம் கட்டினான்னா அந்த பாலம் நிற்குமா? அந்த பாலத்து மேலே போகிற லாரி, பேசஞ்சர் பஸ் எல்லாம் அவுட்டு. அப்போது சிபாரிசு மூலமாக, லஞ்சம் மூலமாக மெடிக்கல் காலேஜில் இடம் வாங்கி அவன் டாக்டர் டாக்டர் ஆனான்னா அவன் பார்க்குற வைத்தியம் என்ன லட்சணமாக இருக்கும்? இடது கண்ணுக்கு பதிலாக வலது கண்ணை நோண்டுவான், காதை வெட்டுறதுக்கு பதிலாக கையை வெட்டுவான். அவனால் சாக போகிறவன் எத்தனை பேர் இருக்கான்? அப்போது தகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இன்று அற்றுப்போய்விட்டது. இப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அந்த கோர்ஸ் முடித்தா போதுங்க, எக்ஸாம் வச்சு தி பெஸ்ட்டு தான் நம்ம எடுப்போம்னு சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரி, இவங்க ஆசைப்படுற மாதிரி எலிமெண்ட்ரி ஸ்கூலில் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் பரீட்சை கிடையாது, ஹை ஸ்கூலில் ப்ளஸ் டூ வரைக்கும் பரீட்சை கிடையாது, எல்லாம் கிளாஸ் படிங்க, you are all passed அப்படி போட்டுருவோம். அப்படி போட்டு அப்படியே இன்ஜினியர்கள், அப்படியே டாக்டர்கள் உருவாக்குவோம். அவர்கள் உருவாக்கக்கூடிய ஒரு எதிர்கால சமுதாயம் எப்படி இருக்கும்? எல்லாம் வந்து அறக்கண்ணு உள்ளவன், அரை திறமை உள்ளவன் எல்லாம் வந்து பெரிய திறமைகள் தேவைப்படக்கூடிய துறைகளிலே நுழைந்து சமுதாயத்தை பாழாக்கி கொண்டு இருப்பார்கள். அதனால் தகுதி பார்க்காதேன்றான். தகுதி பார்க்காதே, எப்படியோ போட்டு விடு அப்படின்னா அந்த காலத்தில் இது செல்லாது. அந்த காலத்தில் என்ன பண்ணுவான், ஒருத்தன் ராஜாவாக இருக்கணும்னா அதுக்குரிய வாழ் பயிற்சி, வில் பயிற்சி, வீரம், உடல் பலம், வே என்னென்னமோ பல பல சமாச்சாரங்கள் அப்போ தான் நிலைக்க முடியும் அவனால். ஸோ ஒரு அரசன் தோற்று விட்டான் என்றால் அவனுடைய மகன் என்ன நினைக்கிறான், என்ன தோ எங்கள் தகப்பனாரை தோற்கடித்து இந்த ராஜாவை நான் என்னுடைய காலத்தில் தோற்கடித்து நான் மேலாளாக வருவேன் என்கிற வீரம் அவனுக்கு அந்த துறையில் தான் இருந்தது. அதனால் என்னாச்சு, ஆட்சி பொறுப்பில் இருந்த அரசர்கள் நல்ல உடல் வலு உள்ளவராக இருந்தார்கள். இப்போ அன்னைக்கு ராஜாவாக இருந்தவங்களை இன்றைக்கி ராஜாவுடைய ஸ்தானத்தில் ஆங்காங்கே பெரிய பதவியில் உட்காந்துருக்கிறாங்கல்ல, ராஜாவுக்கு ஈக்குவலாக, அவங்களோட கம்பேர் பண்ணி பார்ப்போம். முதல்ல உடல் வலு எடுத்துக்குவோம். அந்த காலத்து ராஜா வந்து கத்தி பிடிச்சான்னா பத்து பேரை சமாளிப்பான். இப்போ இன்றைக்கி அந்த மாதிரி பதவியில் இருக்கிறவங்க கையில் கத்தி கொடுத்து பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. கேட்டால் அந்த காலத்தில் துப்பாக்கி வந்துருச்சு, ஆயுதமெல்லாம் தேவையில்லை அப்படின்னு. வாளேந்தி சண்டை போட்டவன் வீரனாக இருந்தான். மரத்துக்கு பின்னால் ஒளிஞ்சிக்கிட்டு துப்பாக்கியால் சுடுறவன், மக்கள் தூங்கிக்கிட்டு இருக்கிற போது வானத்திலேருந்து குண்டு போடுறவன், இவெல்லாம் பேடி பயல்க. பீரங்கினாலே கோட்டையை தகர்ப்பது தகர்ப்பது வீரமா? அந்த காலத்தில் இந்த பேடித்தனத்துக்கு இடமில்லை. ஒரு அரசன் வீரமும் உடல்நலம் உள்ளவனாக இருந்தான். இன்றைக்கி மெட்ராஸ் மியூசியத்தில் அந்த கால ராஜாக்கள் பயன்படுத்தின கத்திகள் இருக்கின்றது. நான் தூக்கி பார்த்துருக்கேன். ரெண்டு கையால் என்னால் ஒரு கை ஒரு கத்தியை தூக்க முடியல. இதையெல்லாம் அவங்க அனாயாசமாக ஒத்த கையினால் வீசி இருந்திருக்கிறாங்க. அடுத்து ராஜா போர் செய்பவனாக மட்டுமல்ல, நீதி வழங்குபவனாக இருந்தான். அவன் தான் ஜுடிஷியரி, அவன் தான் அட்மினிஸ்ட்ரேஷன், நீதி நிர்வாகம் ரெண்டுமே அவன்தான். அவன் வழங்கின தீர்ப்புகள் அற்புதமாக இருந்தன. அவனுக்கு நீதித்துறை எல்லா ஸ்மிருதிகளும் அத்துபடி. அப்புறம் தேவதா சித்தி, தெய்வங்களை சித்தி பண்ணி வச்சுருந்தான். பேய் பிசாசுகளை கண்டு அவன் பயப்பட மாட்டான். தசரதனுடைய ஆட்சி காலத்தில் சனி பகவான் வர்றான உடனே தசரதன் தன்னுடைய சொந்த சாமர்த்தியத்தினாலே தன் நாட்டு மக்களை சனி நெருங்காதபடி காப்பாற்றினதாக நாம் புராணம் படிக்கிறோம் இல்லையா? இந்த காலத்தில் பெரிய பதவியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி எந்த தெய்வத்துடைய அருளினாலே மக்களை காப்பாற்றுவார்கள்? மழை வராத காலத்தில் அவர்களால் மழை மழை வர வர வைக்க முடியுமா? அந்த காலத்தில் ராஜா ஒரு யாகம் பண்ணி மழை வர வச்சுருவான். அப்புறம் ஒரு வள்ளன்மை, வாரி தரும் தரும் வள்ளன்மை, பலன் எதிர்பாராமல் ஏழை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை அவர்களுக்கு இருந்தது. அன்ன சத்திரங்கள், இலவச கல்வி நிலையங்கள், இலவச மருத்துவ நிலையங்கள். ராஜா வந்து தன் கடமையை நினைத்து செஞ்சான். இப்போ வந்து தனக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும் அரசாங்க பணத்தை எடுத்து கொடுத்து நாங்களும் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பேர் வாங்குறாங்க. அந்த காலத்து ராஜா அப்படி செய்ய மாட்டான், எல்லாருக்கும் கொடுப்பான். அடுத்தது அந்த காலத்து ராஜாவுக்கு மனசாட்சி ரொம்ப ஆக்டிவாக இருந்தது. நீதிக்கு ரொம்ப பயந்தான், அதர்மத்துக்கு ரொம்ப பயந்தான். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த திண்டுக்கல் பக்கத்தில் கன்னிவாடின்னு ஒரு இருக்குது, ஒரு ஏரியா இருக்குது. அதை வந்து ஒரு குறுநில மன்னர்கள் ஆண்டு வந்தார்கள். கன்னிவாடி ஜமீன்தார்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் ராஜகாளி அம்மன் என்று ஒரு தேவதை இருக்குது. ராஜகாளி அம்மன் கோவில் ரொம்ப பிரசித்தி அந்த ஏரியாவில். நான் போயிருந்தேன் அந்த கோவிலுக்கு. அந்த அர்ச்சகரை பார்த்து, இதுக்கு ஏன் ராஜகாளி அம்மன் பேர் வந்தது? அப்போ அர்ச்சகர் என்ன சொன்னார், கண்ணகி மதுரை எரித்த காலத்திலே பாண்டிய மன்னன் தன் மீது தானே சாபம் வரவழைத்து கொண்டான். கெடுக என் ஆயுள், இந்த மாதிரி நான் தப்பாக தீர்ப்பு வழங்கிட்டு நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனக்கு தன் ஆயுளை தானே முடித்து கொண்டான். அந்த நேரத்தில் அவனுடைய கையில் இருந்த செங்கோல், அது தெய்வீக சித்தி உள்ளது. இதை யார்கிட்ட கொடுக்குறது, எனக்கு குழந்தை குட்டி இல்லை, இதை நான் தரையில் போட்டு போக விரும்பலை, நான் என்ன செய்கிறது என்று தான் வழிபட்ட இஷ்ட தெய்வமாகிய காளியம்மையை வேண்டின போது இந்த காளியம்மை அவன் முன்பு தோன்றி அதை ஏன்ட்ட கொடுப்பான், நான் வச்சுக்கிறேன் என்று சொல்லி ராஜாவுடைய செங்கோலை ஏந்தி இருப்பதனாலே அந்த அம்மனுக்கு ராஜகாளி அம்மன் என்று பெயர். அவ்வளவு தூரம் மனிதர்களுக்கும் தெய்வங்களுக்கும் ஒரு போக்குவரத்து இருந்திருக்கிறது. அவன் ஏன் செத்தான்? பாண்டிய மன்னன் அடித்து கொன்னாங்களா? இல்லை கண்ணகி கத்தியால் குத்தி கொன்னாளா? இல்லை, அவள் வந்து கேட்ட கேள்வியெல்லாம் உனக்கெல்லாம் ஒரு சிம்மாசனம் தேவையா, நீ ராஜாவா, உனக்கு செங்கோல் தேவையா, இதுதான் கேட்டா. நீ செத்து போடான்னு அவள் சொல்லலை. சிலப்பதிகாரத்தில் அந்த மாதிரி இல்லை. அவன் தான் சொன்னான், கெடுக என் ஆயுள், நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும், நான் செத்து போகிறேன், நான் எப்போ ஒரு இன்னசென்ட் மேனை கொன்னுட்டேனோ எனக்கு எதுக்கு உயிர் என்று அவனே செத்து போனான். தர்மத்துக்கு பயந்தவன். இன்றைக்கி ராஜாவுடைய பதவியில் இருக்கிறவங்க அந்த மாதிரி தனக்கு தானே சாபம் போட்டு செத்து போவாங்களா யாராவது? மற்றவங்களை சாகடிக்கிறது தான் இவங்க ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அந்த காலத்து மன்னனுக்கு இப்படிலாம் குணங்களும் திறமைகளும் ஏன் வந்தது? பரம்பரை பரம்பரையாக அவர்கள் ஒரே துறையில் இருந்தது தான் காரணம். இதில் தான் ரிஷிகள் அக்கறைப்பட்டார்கள். அவங்க எந்த ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மேலும் பாரபட்சமாக இல்லை. அதே மாதிரி தான் வேதம் ஓதுறதுல ஒரு ஒரு சின்ன உச்சரிப்பு ப்ரொனன்சியேஷன் மாறி போயிட்டாலும் யாகம் பலிக்காது. அதை கரெக்டாக சொல்லக்கூடிய ஆள் யார்? தாத்தாவுக்கு பின்னால் மா அப்பா, அப்பாவுக்கு பின்னால் பேரன், அதே வழியில் வந்தவன் தான் அந்த உச்சரிப்புலாம் கரெக்டாக சொல்லுவான். மனப்பாட சக்தி இருக்கும். நாலு வேதங்களையும் மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தாலும் அந்த காலத்து பிராமணன். ஏன்னா பரம்பரை பரம்பரையாக அவனுக்கு அதே தொழில் தான். அவன் பண்ண யாகத்துக்கு தெய்வம் குதித்து ஓடி வந்துச்சு. அவன் யாகம் பண்ணால் உடனே மழை வந்துச்சு. அவன் யாகம் பண்ணால் உடனே குழந்தை பிறந்துச்சு. அவன் யாகம் பண்ணால் வயலில் இருக்கிற பூச்சியெல்லாம் மாயமாக போச்சு. ஏன்? அவன் பரம்பரை பரம்பரையாக அதே வைதிகத்தில் இருக்கிறதுனால தான். தகுதியை தான் பார்த்தார்கள் ரிஷிகள். அவர்கள் ஜாதியையோ ஒரு ஒரு குறிப்பிட்ட இனத்தின் மீது கொண்ட பாரபட்சமோ அந்த அடிப்படையில் அவங்க செய்யவில்லை.
அடுத்து ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்கிறேன். ஸ்மிருதிகள் ஸ்மிருதிகளில் பிரதானமாக சொல்லப்படுவது ஒரு இருபது ஸ்மிருதிகள்ங்க. நிறைய ஸ்மிருதிகள் இருக்குது, இருபது ஸ்மிருதிகள் பிரதானமாக சொல்லலாம். அதில் ஔஷண ஸ்மிருதின்னு ஒன்று. ஔஷண ஸ்மிருதினா உஷனஸ் என்ற முனிவர் எழுதினது, ரிஷி எழுதினது. உஷனஸ்னால் வேறு யாரும் இல்லை, சுக்கராச்சாரியார். அவர் எழுதின ஸ்மிருதி ஔஷண ஸ்மிருதி என்று சொல்லப்படும். அவர் தன்னுடைய ஸ்மிருதியில் முப்பத்தி நான்கு முப்பத்தைந்தாவது ஸ்லோகங்களில் ஒரு அருமையான கருத்து சொல்கிறாருங்க. அந்த காலத்தில் யார் யாருக்கு என்னென்ன தொழில் ஒதுக்கப்பட்டது, ஏன் ஒதுக்கப்பட்டது, அவன் என்ன உணவு சாப்பிடலாம், என்ன உணவு சாப்பிடக்கூடாது, இந்த விதிமுறைகள்லாம் சொல்கிறாருங்க வரிசையாக. இன்னென்ன காரணத்துக்காக இவன் இந்த சாப்பாடு சாப்பிடலாம், இந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாது, அவன் இன்ன தொழில் தான் பார்க்கலாம், இன்ன காரணத்துக்காக மற்ற தொழிலுக்கு அவன் போகக்கூடாது என்று தொழில்களை வரைமுறைப்படுத்தி இருக்கிறார் அந்த உஷனஸ் முனிவர். அதெல்லாம் யார் படிக்கிறா இன்றைக்கி? இந்து மதத்தை குறை சொல்கிறதுல மட்டும் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அதில் காரணங்கள் சொல்லப்படுகின்றன. ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த முடிவெட்டக்கூடிய சிகை அலங்காரம் பண்ணுகிறாங்களே, அவர்கள் நாவிதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இன்றைக்கும் அந்த அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஸ்லோகம் சொல்கிறார் பாருங்க. நாபேர் ஊர்துவம் தூ வபனம் தஸ்மாத் நாவித உச்சிதே. நாபிக்கு மேலே இருக்கிற உடல் பகுதியில் இருக்கிற முடியை நீக்குவதனாலே அவர்கள் நாபிதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறார். பின்னால் வந்த ஜமீன்தார்கள் அவர்களை ரொம்ப அசிங்கப்படுத்தி சர்வாங்க சவரம்னு சொல்லி அங்கே எடு இங்கே எடுன்னு அசிங்கப்படுத்திட்டாங்க. ஆனால் இவர் சுக்கராச்சாரியர் என்ன சொல்கிறார், நாவிக்கு மேற்பட்ட முடியை தான் அவர்கள் எடுப்பார்கள், அதனால் அவர்கள் நாபிதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அடுத்து காயஸ்த இதி ஜீவேத்து, அவர்களுக்கு காயஸ்தர்கள் என்று ஒரு பெயர் இருந்ததுங்கிற. அது என்ன காயஸ்தர்கள் அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்த ஸ்லோகங்களில் விவரமாக சொல்கிறாருங்க, ஆச்சரியமாக இருக்குது. காயஸ்தா என்பது ஒரு சொல் அல்ல, அது மூன்று சொற்களுடைய சேர்க்கைங்கிறார். என்ன அப்படின்னா காகம், யமதர்மராஜன், ஸ்தபதி, இந்த மூன்று சொற்கள் சேர்ந்து வந்தது காயஸ்த என்பது. இந்த மூன்று சொற்களுடைய முதல் எழுத்துக்களை சேர்த்தால் அப்படி வரும். காகம், அதனுடைய முதல் சொல் முதல் எழுத்து கா. அடுத்து யமன், அது முதல் எழுத்து யா. ஸ்தபதி, அதுக்கு முதல் எழுத்து ஸ்தா. இது மூணையும் கூட்டுங்க, காயஸ்தா. இது ஏன் காக்கா எங்கேருந்து வந்துச்சு, யமதர்மராஜன் எங்கேருந்து வந்தான், ஸ்தபதி எங்கேருந்து வந்தான், முடிவெற்றவனுக்கு இவங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவன் வந்து ஒரு வீட்டில் முடி வெட்டிக்கிட்டு இருக்கிற போது பக்கத்து ஊர்லேருந்து ஆள் வரும். ஐயா, அந்த பக்கத்து ஊர் நாட்டாமை வந்து உங்களை வர சொன்னதா, அங்கே அவர் பையனுக்கு முடி எடுக்கணுமா அப்படின்னு. உடனே நான் வரேன்னு சொல்லி இந்த வேலையை முடிச்சுட்டு அங்கே வரேன்னு சொல்லு. அங்கே அவர் வெட்டிக்கிட்டு இருக்கிற போது அதுக்கடுத்த கிராமத்துலேருந்து ஒரு ஆள் வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு அங்கே வர சொன்னாங்க எங்கள் எஜமா, அங்கே மூணு பேருக்கு முடி இறக்கணுமா அப்படின்னு. சரி வரேன்ப்பா அப்படின்னு. இப்படி அவர்கள் இடம் விட்டு இடம் காகம் போல் பறந்து கொண்டிருந்ததுனாலே அவர்களுக்கு அந்த காக்க ஜீவம் ஜீவியம் பண்ணுகிறவர்கள் என்று சொல்வதனாலே கா என்ற முதல் எழுத்தை எடுத்துக்கிட்டாங்களாம். அடுத்து யமன், யம தர்மராஜன் என்ன பண்ணுவான்? ஈவிரக்கம் இல்லாமல் வெட்டுவான், குத்துவான், அறுப்பான் இல்லையா? இந்த முடி செ வெட்டக்கூடியவங்களுக்கு இந்த காலில் ஆணி வருதுன்னு சொல்லுவாங்க. அது சில பேருக்கு தெரியாமல் இருக்கும் இந்த தலைமுறையில். காலில் வந்து ஒரு ஒரு விதமான ஒரு அப்சஷன், ஒரு ப்ரொட்ராக்ஷன் ஒன்று வரும். அதை வெட்டி விட்டு அதுக்குரிய மூலிகையை வச்சு கட்டினா சரியாக போயிடும். அது வந்து இந்த வைத்திய தொழிலில் அவங்க நிபுணராக இருந்தார்கள். யமனைப் போலே அறுத்து காயத்தை அவர்கள் வந்து குணப்படுத்தினதுனால அவர்களுக்கு யம தர்மராஜனுடைய பெயரில் முதல் எழுத்தாகிய யா வந்து சேருது. இன்றைக்கும் கூட சில கிராமங்களிலே இந்த நாவிதர்களுக்கு பண்டிதர்கள்னு ஒரு பேர் உண்டுங்க. ஏன்னா அவங்களுக்கு ஓரளவு மூலிகை வைத்தியம் தெரியும். அடுத்து ஸ்தபதி. ஸ்தபதினா யார்? சிற்பி. ஒரு சிலை செதுக்கினான்னா இந்த மூக்கு மாதிரி இந்த மூக்கு இருக்கணும் கரெக்டாக. இது ஒரு பக்கம் கோணிக்கிட்டு இது ஒரு பக்கம் கோணிக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு காதும் யூனிஃபார்மாக இருக்கணும், ரெண்டு கண்ணும் யூனிஃபார்மாக இருக்கணும், ரெண்டு கையும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்படியெல்லாம் வந்து சிற்பம் பார்த்து செதுக்குறாங்கல்ல. அது மாதிரி இந்த முடி வெட்டுகிற நாவிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, முடி வெட்டும்போது கொஞ்சம் தூரத்தில் போய் பார்ப்பாங்க எப்படி இருக்குன்னு. இந்த கிருதா கீழே இறங்கியிருக்கு, அந்த கிருதா மேலே போயிருக்கு அப்படின்னு இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணுவாங்க. இப்போது இன்றைக்கும் கூட பார்க்கலாம், கிருதா மேலும் கீழுமா இறங்கி இருந்ததுன்னா பார்க்குறவங்க என்ன சொல்கிறாங்க, யார் அவனுக்கு முடி வெட்டினா அப்படின்னு அவனை தான் சொல்லுவாங்க. ஆக இந்த ஸ்தபதிகள் பெர்ஃபெக்ஷனில் ரொம்ப அக்கறையாக இருந்தார்கள். முடி வெட்டும்போது இன்றைக்கி பார்க்குறோமே, முடி வெட்டுறதுல எத்தனை விதம், பாக்ஸ் கட்டிங்கிறான், ஸ்டெப் கட்டிங்கிறான், லேடிஸ் கட்டிங்கிறான், என்னென்னவோ கட்டிங் வந்திருக்கு. இதுபோல் அந்த காலத்திலும் சிகை அலங்காரங்கள் இருந்தன. அதுவும் ராஜ பரம்பரையில் ராஜாவுடைய அரண்மனைக்கு போயிட்டா, ஜமீன்தார் அரண்மனைக்கு போயிட்டா கொண்டாட்டம் தான், காசு அப்படி அள்ளி கொடுப்பாங்க. அதனால ஒரு நாவிதன் காகமாக இருக்கிறான், யமதர்மனாக இருக்கிறான், ஸ்தபதியாக இருக்கிறான். எனவே இந்த மூன்று சொற்களுடைய முதல் எழுத்துக்களை சேர்த்து காயஸ்த என்று சொல்லி நாவிதனுக்கு காயஸ்தன் என்று பெயர் வைத்திருந்தார்கள் என்று சுக்கராச்சாரியார் இதுக்கு ஒரு வரலாறு கொடுக்குறாருங்க.
ஓஷ்ண ஸ்மிருதியில். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு முடிவெட்டுற தொழிலாளிக்காக ஒரு பிராமணன், ஒரு சுக்கராச்சாரியார் இத்தனை ஸ்லோகம் போட்டு விவரிக்கிறாருன்னா, அந்த காலத்தில் ரிஷிகள் வந்து இந்த சமுதாயத்தில் தொழில்கள் எப்படி வகுக்கப்பட வேண்டும் என்பதில் எவ்வளவு அக்கறை உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். இன்னின்னார் இன்ன தொழில் பார்க்கலாம், இன்னின்னார் இன்ன தொழில் பார்க்கக்கூடாது, இன்னென்ன காரணம் அதுக்கு என்று வகுத்து வைத்திருந்தார்கள். இதனால் என்னென்னா, ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முற்பட்ட இந்த நாட்டு சமுதாயமானது வழப்பம் உள்ளதாக, அமைதி உள்ளதாக, ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கோம். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் ஜாதிக்கு அதிகமாக பெர்சன்டேஜ் ஒதுக்கு அப்படின்னு யார் கேட்குறா? எல்லோரும் கேட்குறான். ஒரு குறிப்பிட்ட ஜாதி கேட்டால் பரவாயில்லைங்க. பெண்களுக்கு இவ்வளோ ஒதுக்குங்கிறான், ஆண்கள் நாங்கள் என்ன சோடையா எங்களுக்கு இவ்வளோ ஒதுக்குங்கிறான், அந்த ஜாதிக்காரன் எங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் ஒதுக்குனது பத்தாது முப்பது பர்சன்ட் ஒதுக்குன்றான். எல்லாம் எதுக்கு? வேலைக்கு. இந்த பிரச்சனை அந்த காலத்தில் வந்ததில்லை. அரசாங்க அரசனிடம் வந்து ஒரு நாள் இந்த மக்கள்லாம் போய் விஸ்வநாதன் வேலை வேண்டும்னு கேட்டதில்லை. வேலையில்லா திண்டாட்டத்தை சந்தித்ததாக எந்த மன்னனுக்கும் பிரச்சனை வந்ததாக வரலாறு இல்லை. காட்டுங்க பார்ப்போம். ராமனுக்கு என்னென்னவோ பிரச்சனை வந்தது ராமராஜ்யத்தில். காசு இல்லாமல் மகாராஜா பசிக்குதுன்னு வேணால் சொல்லுவான். என் மகன் படிச்சிருக்கான், அவனுக்கு வேலை கிடைக்கல, எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதினஞ்சு அஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னு ஒருத்தனும் வந்து ராமன்கிட்ட நிற்கலை. அப்போ அந்த சமுதாயம் வந்து மிகவும் சீர்மைப்பட்டு இருந்தது தொழில் விஷயத்தில். அதனால் நாடு வளமாக இருந்தது. எவ்வளோ தங்கம் கொட்டி கிடந்தது. ஒருத்தன் வெளிநாட்டிலேருந்து வந்து கொள்ளையடிக்க வந்தவன் பதினேழு தடவை கொள்ளையடிச்சிருக்கான். ஒவ்வொரு தடவையும் இருபது இருபத்தேழு ஒட்டகங்கள் மேலே ஏற்றி கொண்டு போயிருக்கான் தங்கத்தை. அவ்வளோ தங்கம் இங்கே எப்படி வந்தது? ஏன் வந்தது? பொருளாதார வளப்பம் எப்படி வந்தது? இங்கே அவங்க கடைப்பிடித்த அந்த தொழில் டிசிப்ளின், ப்ரொஃபஷனல் டிசிப்ளின், தொழில்னால் இப்படி தான் இருக்கணும், சமுதாயம் இப்படி தான் இருக்கணும்னு அவன் ஒரு கணக்கு போட்டான். அதை தப்புன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாற்றி பார்த்தோமே, நம்மால் அந்த அளவு வர முடிஞ்சதா? இல்லை. அதனால் இந்து மதத்தை குறை கூறுகிறவர்கள் இதையெல்லாம் சிந்தித்து பார்த்துவிட்டு பேச வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய் ஸ்ரீமநாராயணன்.